வணக்கம், என் பேர் முத்துக்குமார். நான் மகேந்திரா சர்வீஸ் ஆஃபீஸராக இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஓஜா. ஓஜானா ஓஜாவுக்கு இது வந்து சமஸ்கிருத பேர், தமிழில் வந்து மகாசக்தின்னு அர்த்தம், சரிங்களா? இது வந்து நமக்கு 20 ஹெச்பிலேருந்து 40 ஹெச்பி ஏறி நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபியூச்சரில் நமக்கு ஹையர் ஹெச்பி கூட வர்றதுக்கு பாசிபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் my Oja, ப்ரோஓஜா, ரோபோஜா அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக நம்ம இதை வந்து நம்ம சொல்கிறோம். My Oja என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வண்டினால எனக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னா, நமக்கு இதில் வந்து டிஜிசென்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த டிஜிசென்ஸ் ஆப்ஷன் என்னென்னா, நமக்கு வந்து இந்த வண்டியில் எந்தெந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு, எத்தனை மணி நேரம் ஓடிட்டு இருக்குன்றதை நமக்கு செல்லில் வந்து மெசேஜ் வரக்கூடிய ஆப்ஷன் இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 6 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். இது வந்து நமக்கு வந்து பவர் ட்ரெயின் பார்ட்ஸுக்கு 6 வருஷம் வாரண்டி கொடுக்குறதுனால இது கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இது வந்து இந்த வருஷத்தை நமக்கு லோயர் ஹெச்பியில் நம்ம கொடுக்குறதுனால இன்னும் நமக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவோஜா. ப்ரோவோஜானா ப்ரொடக்டிவிட்டியாக இந்த வண்டியில் என்ன டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், மற்ற வண்டியில் இல்லாதது செட்டில் கியர் கொடுத்துருக்காங்க. செட்டில் கியர் கொடுத்துருக்கிறதுனால என்னென்னா, எந்த கியரில் நம்ம ஃபார்வேர்டில் போகிறோமோ அதே கியரில் அப்படியே ரிவர்ஸ் அதே ஸ்பீடில் நம்ம கியர் மாற்றாமல் அதே ஸ்பீடில் நம்ம வந்து ரிவர்ஸ் போகிறதுக்கு இந்த செட்டில் கியர் ஆப்ஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டேரிங் வந்து டில்ட் அண்ட் டெலஸ்கோபி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்டேரிங்கை வந்து நம்ம ஆங்கிள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான இது பார்த்தா 60 டிகிரியில் இருக்கும், அதை வந்து 45 டிகிரியாக மாற்றிக்கலாம். இன்னும் நமக்கு என்னென்னா நமக்கு வந்து எவ்வளோ நாள் நம்ம ஏற்றி இறக்கி வச்சுக்கலாம். இது வந்து ஹைட்டாக இருக்கிறவங்க, குள்ளமாக இருக்கிறவங்க, பெண்கள் யார் வேணாலும் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து இந்த வண்டியில் கிரீப்பர் கியர், அதாவது லோ, மீடியம், ஹை கொடுத்துருப்பாங்க மற்ற வண்டிகள்லாம். இதில் வந்து இன்னும் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா கிரீப்பர் கியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கிரீப்பர் கியர் எதனால அப்படின்னு சொன்னால் ரொம்ப கம்மியான ஸ்பீடில் வண்டியை நம்ம மூவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்பீட்னா 0.3 கிலோமீட்டர் பர் ஹவர், அதாவது 0.3 கிலோமீட்டர் பர் ஹவரில் இந்த வண்டி மூவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வெறும் 300 மீட்டர் மட்டும்தான் அந்த வண்டி மூவ் ஆகும். அந்த ஸ்பீடில் கூட இது போய்க்கலாம். இது குறிப்பாக ஒரு வாழை மரத்தில் ஃபீல்டு, பனானா ஃபீல்டு ஓட்டுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அகலம் கம்மியாக இருக்கிறதுனால, சின்ன வண்டியாக இருக்கிறதுனால ஒரு குறுகலான இடத்துல கூட நம்ம வந்து ரொட்டவேட்ரு, கல்டிவேட்டருமான ஃபீல்டு போட்டு ஓட்டுறதுக்கு இது வந்து ரொம்ப வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோஜா அப்படின்ற ஒரு மாடல் இதில் இருக்குது, ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கலப்பை ஒரு நேரம் நம்ம வந்து இதில் வந்து ஒரு பட்டன் சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டத்தை வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், பட்டன் சிஸ்டம் ஆன் பண்ணிட்டோம்னா அந்த ஆன் பண்ணதுக்கப்புறம் ஹைட்ராலிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே வந்து அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, அந்த டெப்த்துக்கு ஏற்ற மாதிரி அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிறோம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆழம் போய்க்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக வந்து எங்கே வந்து கலப்பை ஸ்டக்காக எங்கெல்லாம் வந்து லோட் ஆகுதோ அங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக லிஃப்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு டெப்த்து போய்க்கிறோம். அதனால வந்து ஆப்ரேட்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப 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 சுலபம். இது வந்து இந்த ஆப்ஷன்லாம் இந்த வண்டியில் இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. இந்த வண்டியை வாங்கும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட்டு 30,000 கொடுத்தாலே போதும். இந்த வண்டி வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 30,000லேருந்து ஒரு 50,000 கட்டினாலே போதும், நமக்கு வந்து இந்த வண்டி வந்து நம்மளால் வாங்கிக்கிற முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா
இந்த வண்டியோட கூலிங் கெப்பாசிட்டி எப்படிண்ணே இன்ஜினுக்கு?
இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் கூலிங் சிஸ்டம் தான் இதில் நம்ம யூஸ் பண்ணுறோம். Water cooling system, parallel cooling system. அதனால பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 4 சிலிண்டர் கூலிங்காக ஆகுறதுனால இந்த வண்டி மேக்ஸிமம் ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் டெக்னாலஜி தான். மேக்ஸிமம் இன்ஜினாலே உங்களுக்கு தெரியும் ஜாப்பனீஸ் இன்ஜின் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம இந்தியா டெக்னாலஜி ஜாப்பனீஸ் டெக்னாலஜி சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்ஜினில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் 6 வருஷம் வாரண்டி தர்றோம். 6 வருஷம் இல்லை அப்படின்னா 3000 மணி நேரம். இதில் வந்து எது நமக்கு முன்னாடி வருதோ அதில் வந்து நமக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட நம்ம வந்து வாரண்டியில் ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம்.
ஏன்னா முன்னாடி டோர் திறந்து காமிக்க முடியுமா?
கண்டிப்பாக.
திறந்து அந்த ஏர் ஃபில்டர்ல காமிக்கணும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைப் டைப் ஏர் ஃபில்டர் தான் நம்ம இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து கலட்டி க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக டஸ்ட் இருக்குது. இந்த டஸ்ட்டை வந்து நம்ம லைட்டாக கழட்டிட்டு இந்த மாதிரி தான் ஏர் ஃபில்டர் இருக்கும். இந்த ஏர் ஃபில்டர் கழட்டிட்டு சும்மா நம்ம லைட்டாக ஒரு இன்சைடாக ஒரு ஏர் பிடிச்சிட்டு போட்டாலே போதும். இதை வந்து ஏர் ஃபில்டர் வந்து நம்ம டெய்லி க்ளீன் பண்ணிக்கலாம்.
இது பேட்டரி கெப்பாசிட்டின்னு
பேட்டரி கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்டேஜ் பேட்டரி நமக்கு கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட் பேட்டரி தான் பார்த்தீங்க. இது வந்து நமக்கு ஸ்மால் சைஸ் பேட்டரி. இதில் வந்து வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஹெச்பிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பேட்டரி சைஸ் மாறும். இந்த வண்டியில் 12 வோல்ட் பேட்டரி கொடுத்துருக்காங்க.
ஏன்னா இப்போ வண்டியில ஒரு சின்ன இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அது முன்னாடி மானிட்டர்ல தெரியுமா?
முன்னாடி மானிட்டரில் நமக்கு பார்த்தீங்கன்னா செல் நமக்கு டிஜிசென்ஸ் ஆப்ஷன் இருக்கிறதுனால ஏதாவது நமக்கு வந்து டீசல் லோ லெவல் ஆனாலோ இன்ஜின் ஓவர் ஹீட் ஆனாலோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மை ஓஜான்ற ஒரு ஆப்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் இருக்கிறதுனால நமக்கு வந்து அதை வந்து செல்லுக்கே அந்த கஸ்டமர் யார், ஓனர் யார், அந்த வண்டியோட ஓனர் யார், கஸ்டமர் யாரோ அவங்களுக்கு வந்து மெசேஜாக வந்துடும். டீசல் லெவல் வந்து உங்களுக்கு லோவாக இருந்தனாலும் மெசேஜ் வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து எங்கே வண்டி ஓவர் ஹீட் ஆனால் மெசேஜ் வந்துடும். ஒரு டிரைவர் வந்து இல்லை ஓனர் ஒரு இடத்துல இருக்காங்க, டிரைவர் தான் ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த டிரைவர் வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணாலும் கிளச்சை வந்து அதிக நேரம் கால் வச்சு ஓட்டி ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா அவருக்கு வந்து அலர்ட் மெசேஜ் போயிடும். அதனால இமீடியட்டாக வந்து கஸ்டமர் கூப்பிட்டு ஓனர் கூப்பிட்டு டிரைவர் வந்து அலர்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிலாம் இதில் இருக்குது ஃபீச்சர்ஸ்.
ஏன்னா குறைஞ்சது இதை இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு எத்தனை வயசு, எவ்வளோ பெரிய ஆளாலும் ஓட்டலாம்ல?
எவ்வளோ சின்ன, அதாவது பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து நமக்கு அலோடு இருக்காங்க. 18 வயசுலேருந்து வயசானவங்க எவ்வளோ வயசானவங்களும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங் சிஸ்டம் சொன்னேன் நான், பவர் ஸ்டேரிங் சிஸ்டம் இதில் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து டில்ட் அண்ட் டெலஸ்கோபி, ஹைட்டானவங்க குள்ளமானவங்க யார் வேணாலும் ஓட்டிக்கலாம். ஸ்டேரிங் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகிறதுக்கு ஸ்டேரிங் வந்து மூவபிள் ஸ்டேரிங்கு, டில்ட் அண்ட் டெலஸ்கோப் இருக்கிறனால ஹைட்டானவங்க கூட இப்போ வந்து பெரிய ஹைட்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சின்ன வண்டியாக இருக்குன்னா கால் மிதிச்சு ஓட்டுறதுக்கு கால் வலிக்குன்றதுக்காக தான் இந்த டில்ட் அண்ட் டெலஸ்கோபி கொடுத்துருக்காங்க. பெண்கள் கூட நிறைய இடத்துல ஓட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் மற்ற இதுகளில் இதில் பார்த்தாலே தெரியும், பெண்கள்லாம் நிறைய பேர் இதில் ஓட்டிட்டு இருக்காங்க.
முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்களே ஒரு கம்பெனிலேருந்து இவ்வளோதான் லோடு கொண்டு போகணும்னு சொன்னாலும் அதை மீறி யாராவது ஏற்றுவாங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏற்றுவாங்க.
ஆமாம்,
அப்படி எவ்வளோக்கு அதிகபட்சமாக ஏற்றலாம் வண்டியில்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தா டெய்லர் போட்டு ஆலேஜோட புல்லிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 டன் இருந்து இது வந்து இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா வந்து 1 டன்னில் வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்குது.
4 லைட் இருக்கேனே, எதனால முன்னாடி வைங்க, தோற முடுங்க. 4 லைட் வச்சிருக்காங்க முன்னாடி. என்ன இதுல 4 லைட் கொடுத்துருக்காங்கல்ல, என்ன இருக்கும்?
இதில் 4 லைட் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிகள்லாம் ரெண்டு ரெண்டு லைட்டு ஹெட்லைட் மட்டும் இருக்கும். அது வந்து நார்மலாக இந்த ஓஜோ பொறுத்தல அப்படின்னா ஹை பீமுக்கு ஒரு லைட்டு, லோ பீமுக்கு ஒரு லைட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஹை பீமுக்கு ஒன்று, லோ பீமுக்கு ஒன்று. இது வந்து இந்த இங்கே ஒரு லைட் இருக்கும். இது வந்து மற்ற எந்த வண்டியிலுமே இருக்காது. இந்த லைட் எதுக்கு அப்படின்னு சொன்னால் பார்க்கிங் பண்ணுற மாதிரி எரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போதும் இந்த லைட் எரியும். இதனால வந்து நமக்கு இது வந்து ஒரு ரோபோஜான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த ரோபோஜானா இது வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் கீ டைப்பில் இல்லாமல் இது வந்து பட்டன் ஸ்டார்ட்லேயே ரிமோட் ஸ்டார்ட்லேயே கூட அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரிமோட் ஸ்டார்ட் இருக்குது. ரிமோட் ஸ்டார்ட் எதுக்குல இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம ஒரு வீட்டில் இருந்து வண்டி வந்து ஒரு 30 அடி தூரத்தில் இல்லை ஒரு 50 அடி தூரத்தில் இருக்குன்னா நம்ம வீட்டில் இருந்த மணிக்கே வந்து அந்த வண்டியை வந்து நம்ம வண்டி கண்டிஷனை நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்க முடியும். அங்கேருந்தே வந்து நம்ம ரிமோட்டில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த வண்டியை ரிமோட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரிமோட்டில் ஆஃப் பண்ணுறது வந்து நம்ம இதில் பட்டனில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கிட்டத்தட்ட நமக்கு 55 டீலர் கிட்ட வந்து நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் கம்பல்சரி அந்த மாவட்ட தலைநகரங்களில் டீலர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பர்டிகுலராக நமக்கு தஞ்சாவூரில் தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, கும்பகோணம், புதுக்கோட்டை, அறந்தாங்கி இங்கெல்லாம் நமக்கு வந்து டீலர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போயிட்டு நம்ம ஈஸியாக வந்து வாங்கக்கூடியது வந்து டவுன் பேமெண்ட்டாக நம்ம வந்து 30,000 கட்டினாலே போதும், நமக்கு இந்த வண்டியை வந்து நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ஆனால் இப்போ ஒரு டவுட்டு, ரிமோட் கண்ட்ரோல் சொன்னீங்கல்ல, குழந்தைங்க யாராவது உட்காந்துருந்து நீங்கள் சொன்ன 30 அடி தூரத்தில் இருந்து யாராவது ரிமோட் கண்ட்ரோல் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுமா ஆகாது?
இல்லை, அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரிமோட்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட இத்தனை செகண்ட் அதை அனுப்புனா அமுக்குனா தான் வந்து அழுத்தினா தான் வந்து அதை ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்லாம் நம்ம அதை கொடுத்துட்றோம்.
சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் Okay, right.
அதனால வந்து
இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, சப்போஸ் பசங்க தெரியாமல் ரிமோட்டை வந்து அமுக்குறாங்க, வேற சின்ன பசங்க உட்காந்துருக்காங்க, அதனால
அப்படி சின்ன பசங்க வந்து வந்து வண்டியில் உட்காந்து அந்த பட்டனை அமுக்கி ஸ்டார்ட் ஆகிற அளவுக்கு அது இருக்காது. அது பார்த்தீங்கன்னா இத்தனை செகண்ட் அதை அமுக்கணும், அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ நேரத்தில் கழிச்சு அது அது ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 நேரம் தப்பு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் அது வந்து இருக்கும். அதனால இது முழுக்க முழுக்க வந்து இது வந்து ஒரு சேஃப் பாதுகாப்பான ஒரு விஷயம் தான் அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தப்பு நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி.